டீசல் படத்தோட இயக்குனர் எப்போவுமே அவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார் அப்படின்னு நிறைய டெக்னிஷியன்ஸும் காஸ்டும் சொன்னாங்க ஆக்சுவலி அது ரொம்ப உண்மையான விஷயம் ஏன்னா இப்போ கூட அவர் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இந்த படத்தை ஆடியன்ஸ் கிட்ட போய் எப்படி இன்னும் பெட்டராக ரீச் பண்ண முடியுங்கிற ரீசர்ச்சில் தான் உட்காந்துருக்காரு திரு சண்முகம் முத்துசுவாமி அவர்களை அவரோட எக்ஸ்பீரியன்ஸஸ் ஷேர் பண்ண பண்ணும் விதமாக பேச அழைக்கிறேன் தேங்க் யூ சார் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் நன்றி தடவை கொஞ்சம் நிறைய பேர் விட்டுட்டதால எழுதி வச்சு வேகமா வரணும் தப்பாக நினைச்சுக்காதீங்க டீசல் திரைப்படம் ஆரம்பம் முதல் வெளியீடு வரலான மூன்றாண்டு தொடர்பன் தொடர்பணி சுமையை உடனிருந்து இன்முகத்தோட இரவு பகல் பகாரண சேவனை செய்து முடித்த நாயகன் திரு அரீஷ் கல்யாண் நாயக அதுல் ரவி திரு வினய்ராய் அனன்யா கெஸ்ட் அப்பிரன்ஸ் பண்ணி கொடுத்த நாசர் சார் சாய்குமார் சார் கருணாசன் சாகிர் ஹிசியன் சச்சின் கடைக்கர் காளி வெங்கட் ரமேஷ் சிலக் விவேக் பிரஸ்னா மேத்யூ வர்கீஸ் சுப்பிரமணிய சிவா அண்ணன் மூர்த்தி சரவண சரவணசக்தி மூணார் ரமேஷ் ஜார்ஜ் ரிஷி தீபிக் தங்கதுரை தீனா கலைவெம்பு அகிலன் நாகா நாசர் உள்ளிட்டவர்களுக்கு நன்றி சகோதரி லபுர்வா சிங் பிரியா ஸ்வாதி மோனிஷா அஞ்சனா விஜயலட்சுமி ராணியக்கா இலக்கியா ரோஷினி தேவயானி கமலி ரேவதி மற்றும் அனைத்து துணை நடிகை நடிகர்களுக்கும் நன்றி இசையமைப்பாளர் சகோதர் திரு திருவண்ணன் தாமஸ் ஒளிப்பதிவாளர் திரு எம் எஸ் பிரபு சார் ரிச்சர்ட் எம்நாதன் சார் கலை இயக்குனர் ஸ்கேர் குரோ ரெம்போன் சம்பத்குமார் பிரகதீஸ்வரன் மாயக்கண்ணன் படத்துக்குள்ள ஷான் லோகேஷ் சண்டை பயிற்சியாளர் சில்வா ராஜசேகர் நடன இயக்குனர் திரு ராஜசுந்தரம் சோபி ஷெரீப் பாடலாசர் ரோகேஷ் மோகன்ராஜன் அமோக் பாலாஜி சிறப்பு பாடலாக முதலாவது ஓப்பனிங் பாடலை பாடிக்கொடுத்த திரு எஸ்டிஆர் அவர்களுக்கும் ரவிஜி கானா குணா அறிவு அமோக் பாலாஜி ஸ்வேதா மோகனுக்கு நன்றி நிர்வாக தயாரிப்பாளர் கிஷோர் படைப்பாக்க தலைவர் நரோன் நரேன் ஆடை உழைப்பாளர் பிரவீன் ஹர்ஷா சலப்பள்ளி சுப்னா ஆடையாளர் செல்வசேகர் ஓப்பனை கணபதி மக்கள் தொடர்பு சுரேஷ் சார் விளம்பர வடிவமைப்பு சிறப்பாக செய்து கொடுத்த டியூனி ஜான் டுவெண்ட்டி ஃபோர் ஏஎம் புகைப்படங்கள் சூர்யா சிஜி டீம் மிக சிறப்பாக செய்து கொடுத்த ஹரிகரன் லார்வன் ஸ்டுடியோஸ் எஸ்எஃப்எக்ஸ் பணிகளை பலமுறை மாற்றியமைத்தும் உடனே உடனே செய்து கொடுத்த சச்சின் சிங் சினிமா கலகரிஸ் சார் பிக்சல் லைட் ஸ்டுடியோ சப்டைட்டில்ஸ் டைட்டில்ஸ் தயாரிப்பு நிர்வாகிகள் ஜெய்கணேஷ் விஜயன் தயாரிப்பு மேலாளர்கள் தம்பி அஜித்குமார் மோகன் சங்கர் கணேஷ் மற்றும் அலுவலக பணிகளை திறம்பட செய்து கொடுத்த தியாகராஜன் அவர்களுக்கும் நன்றி என்னுடன் மூன்று ஆண்டுகளாக பயணம் செய்த இணை இயக்குனர் அண்ணன் கலைச்செல்வன் வேலுமணி தம்பி விக்னேஷ் அப்துல் ரீகன் ஸ்டைன்ஸ் கார் அஜித்குமார் ஆண்டனி விக்ரம் ஜெஸ்லா ஜாக்லின் லாவண்யா ராமகிருஷ்ணன் மற்றும் ஆகாஷ் தீப் அருணகிரி நாராயணசாமி மீனாட்சி மோனிகா விஜய் பிரபாகரன் மற்றும் அனைவருக்கும் நன்றி உதவி ஒளிப்பதிவாளர்கள் உதவி படத்தொகுப்பாளர்கள் உதவி சண்டை பயிற்சி இயக்குநர்கள் சண்டை கலைஞர்கள் நடன கலைஞர்கள் உதவி நடன இயக்குநர்கள் உதவி கலை இயக்குநர்கள் உதவி மேலாளர்கள் சென்னை புதுவை படப்பிடிப்பு தள மேலாளர்கள் தேட என்டர்டைன்மெண்ட் மற்றும் எஸ்பி சினிமா அலுவலக மேலாளர்கள் மற்றும் அலுவலக அனைவருக்கும் என்னுடைய நன்றி உணவு உபசரிப்பு செய்த கலைஞர்கள் லைட் ஆஃபீஸர்ஸ் ஸ்கிரீன் டிபார்ட்மெண்ட் செயற்கை மழை கலைஞர்கள் ஃபோட்டோஃபைட் தொழில்நுட்ப கலைஞர்கள் கார்பெண்டர்கள் பெயிண்டர்கள் வாகன ஓட்டுநர்களுக்கு நன்றி சமூக வலைதளங்களும் தொலைக்காட்சி பண்பு ரேடியோ பண்புகளிலும் தொடர்ச்சியாக படம் குறித்து மிக முக்கியமான செய்திகளை மக்களை கொண்டு சேர்த்த நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றி எஸ்பி சினிமாஸ் சங்கர் சார் கிஷோர் சார் மிக்க நன்றி இறுதியாக அவர் பேர் பார்த்து படிக்க முடியாது இவ்வளோ வேகமாக சொன்னதுக்காக மன்னிக்கணும் ஏன்னா காலம் கருதி அதுக்காக சொன்னேன் இறுதியாக இந்த எல்லாருக்கும் வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து சாப்பாடு போட்டு எங்களோட அத்தனுடைய தொந்தரவுகளையும் தாங்கிக் கொண்ட தயாரிப்பாளர் தேவராஜுள் மார்க்கண்டியன் சாருக்கு நன்றி டீசல் திரைப்படம் காதல் படம் நிறைய பார்க்குறோம் ஃபேமிலி ட்ராமா நிறைய பார்க்குறோம் சரி புதுசாக ஏதாவது சொல்லாமே எழுதுனா சொல்லிடாமே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டே இருந்தேன் பண்ணும்போது ஹைவேஸில் மோட்டரில் ஒரு நாள் நிறுத்தி சாப்பிடும்போது பார்த்தா டேங்கர் லாரி ஒன்று நின்றுகிட்டு இருந்துச்சு அதுலேருந்து பக்கெட் பக்கெட்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பசங்க சின்ன பசங்க எல்லாம் ஒரு பதினஞ்சு பதினாலு வயசு பசங்க என்னடா பக்கெட் எடுத்துகிட்டு போகிறானுங்க அப்படின்னு சும்மா அப்படி ஃபாலோ பண்ணி போய் பார்த்தா ஷாக்கிங் டேங்கர் லாரியிலேருந்து பெட்ரோல் டீசல் விடுற ஒரு விஷயம் நடக்குது சுவாரஸ்யமாக இருக்கு அப்படி இதை வச்சு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இந்த ஜேர்னி உள்ளே போனால் ஷாக்கிங் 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 அதிர்ச்சி நம்ம பயங்கரமான அதிர்ச்சியாக இருந்துச்சு நம்ம இது வந்து நம்மளால் இதுக்காக ஃபாரின்லாம் போய் கதை பண்ண முடியல ஆனால் இங்கே இருக்கிறதே நெஞ்சு அடைச்சி போச்சு கதையை கேட்டுட்டு பார்த்து அதை பார்க்கும்போது நிறைய தருணங்கள் சில பேர் துரத்துனாங்க சில பேர் மறக்கினாங்க சில பேர் உயிர் வயலாம் கூட காட்டினாங்க இந்த கதையை நாங்கள் விஷயத்தை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது சரி ஏன் இந்த படத்தை சரி நம்ம இது இந்த அண்டர்வேல்டை பற்றி மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கும்போது திருப்பி கண்டினியூஸாக அந்த டென் இயர்ஸ் ஜேர்னியில் ரெண்டு ரூபா பெட்ரோல் டீசல் விலையாருன்னா நம்மளோட மந்த்லி பட்ஜெட் சாதாரணமாக பத்தாயிரம் ரூபாய் ஏறிடுது ஓ ரெண்டுத்துக்கு இருக்குது கனெக்ஷன் ஸோ இந்த திருட்டுக்கும் இந்த மாஃபியாவுக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற பிஸ்னஸ்க்கும் நாம் நேரடியாக பாதிக்கப்படுறோம் ஸோ இது மக்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம் அதனால் காதல் கதையும் இந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் விட்டுட்டு இந்த கதைக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ஜானி இன்னும் ஜாஸ்தி பண்ணேன் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுல எப்போயுமே நம்மக்கிட்ட ஒரு ஆர்வம் இருக்கும் மூடி வச்சிருக்கும்போது அது கைக்குள்ளே என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் அந்த ரகசியம் இந்த டீசல் ரகசியம் நிறைய ரகசியம் இருக்குது நான் ஏன் கொடுக்கணுன்ற ஒரு ரகசியம் நான் ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ணுன்ற ரகசியம் இந்த பணம்லாம் யாருக்கு போய் சேருதுன்ற ரகசியம் இதனால் நான் எப்படி பாதிக்கப்படணுன்ற ரகசியம் இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன வேணா கேட்கலாம் சாதாரணமாக நீங்கள் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க பெட்ரோல் பங்கில் பாயிண்ட் அடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க பாயிண்ட் அடிக்கிறது ஒரு விஷயம் இருக்கும் அது எல்லா பங்கிலையும் நடக்கிறது தான் கலப்பட பெட்ரோல் ஓட்டுறாங்கன்றதும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா உங்கள் வஞ்சி வண்டி இன்ஜின் சீஸ் ஆகிடும் இது நிறைய பேருக்கு தெரியாது மெக்கானிக்கோ சொல்ல மாட்டாங்க அவங்கள்ட்ட இது நான் உள்ளே போகும்போது எனக்கு தெரிஞ்சது சரி இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க யூஸ் பண்ணிக்கிற டேர்ம்ஸ் ரொம்ப புதுசாக இருந்துச்சு பண்ணி குட்டின்னாங்க என்னது பண்ணிக்குட்டியா அப்படின்னா அந்த கடத்துல ஒரு பேர் பேர் பண்ணிக்குட்டி சொக்கா போடுறதுன்றாங்க சொக்கா போடுறதுனா என்ன இப்படி ஒன்று ஒன்று எனக்கு தலைபால் போடுறதுன்றாங்க அது இப்படி ஒன்று ஒன்று சுவாரஸ்யமாக இருந்துச்சு எனக்கு இந்த சுவாரஸ்யமெல்லாம் என்ன பாதிக்குது நேரடியாக நம்மள பாதிக்குது ஸோ இந்த விஷயத்த கதையாக எழுதி கொண்டு புக் வச்சுட்டு நான் போய் ஏறி இறங்காத ஆஃபீஸ் கிடையாது சொல்லாத ஹீரோஸ் கிடையாது எல்லார்டையும் சொல்லி முடிச்சாச்சு கடைசியான போய் சேர்ந்த இடம் தேவராஜில் சார் இந்த கதையை பண்ணலான்னு நம்பிக்கை கொடுத்தாரு ஒரு தயக்கம் இருந்துச்சு பட்ஜெட் எப்படி போய் லேண்ட் ஆகும் அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்துச்சு ஹீரோக்கும் பிடிச்சிருந்து ஹரீஷருக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சது கதை ஆனால் எல்லாேருக்கும் ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு பட்ஜெட் அப்படின்னு எனக்குமே அது இருந்துச்சு ஆரம்பிக்கும்போது இருந்துச்சு ஆனால் இது மேடிக்கையாக சொல்லலை டேங்கர் லேருந்து நீங்கள் என்ன கொட்டுறத பார்த்துருக்கலாம் தப்பு தப்பு தப்புன்னு கொட்டும் அந்த மாதிரி ஒரு டேங்கர் லார்ட்டு பணத்தை கொண்டு வந்து கொட்டியிருக்கிற படத்துக்கு பயங்கரமாக இருந்துச்சு ஒரு கட்டத்தில் எனக்கே பயம் வந்துச்சு நான் சொல்லியிருக்கேன் வேணாமே நிறுத்திக்கலாமேன்னு இல்லை நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் நிறுத்த முடியாது அப்படின்னு தேவராஜ் சார் சொல்லிட்டாரு அந்த மாதிரி செலவு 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 ஏன்னா அந்த கதை அது கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அவரும் வேணாங்க பண்ணிடுவோம் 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 பண்ணிடுவோம்ன்ட்டு ஒரு ஒரு அது கடவுள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையா இல்லை அது கதை மேலே வச்சுருக்க நம்பிக்கையா இல்லை அவர் தயாரிப்பு மேலே அவர் வச்சுருக்க நம்பிக்கையா தெரியல எல்லாத்தையும் மீறி அப்படி ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சிட்டோம் எனக்கு ஒரு நம்பிக்கை பத்திரிக்கையாளர் நீங்கள் வந்து பல பேர் உச்சாரி கும்பலை கொண்டு உக்கார வச்சுருக்கிறீங்க நீங்கள்லனா அது எதுவுமே சாத்தியம் கிடையாது இன்றைக்கி உச்சாணி கும்பில் இருக்க எல்லாமே நீங்கள் ஒரு நாள் அப்படி அந்த ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சு விட்டால் தான் நூறாக்கியிருக்கிறீங்க உங்கள் மேலே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது புது கண்டென்ட் புது விஷயங்களை நீங்கள் என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்ல மக்கள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொண்டாடி தீத்துருவீங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை அபார நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு தயாரிப்பாளர் மேலே இருந்துச்சு ஸோ ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டோம் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ஸ்பெஷல் மென்ஷனாக எத்தனை தடவை திரும்ப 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 நான் பேர் கேட்டாலும் ஒரே பேர் தான் தேவராஜலும் மார்க்கண்டேயன் சார் நீங்கள் அடுத்தது இந்தியன் மாதிரி முதல்வன் மாதிரி கத்தி மாதிரி துப்பாக்கி மாதிரி பல நூறு கோடி படங்கள் ஆயிரம் கோடி படங்கள்லாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அது நடக்கும் கண்டிப்பாக அதுக்கு இது ஒரு போக்குமார்க்குன்னு நான் நம்புகிறேன் சார் என்னை நம்பி நீங்கள் எவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் படம் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள் முதல்ல இந்த படத்தை எப்படியா மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் சமூக வலைத்தள மீடியா நண்பர்களுக்கும் என்னோடய நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ சார் உங்களோட எஃபர்ட்ஸ் ஆகட்டும் உங்களோட டீமோட டீமோட்ஸ் ஆகட்டும் எல்லாமே டு எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை எல்லா சப்போர்ட்டும் எல்லா அன்பும் நாங்கள் ஆடியன்ஸ் உங்களுக்கு கொடுப்போம் தேங்க்யூ வெரி மச் அடுத்ததாக